நம்ம எல்லாராலையும் இப்ப வரைக்கும் மறக்க முடியாத ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த 2023வது வருஷம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி நம்ம இந்தியா சந்திராயன் 3 விண்கலத்தை நிலாவோட தென்துருவ பகுதியில தரையிறக்கி இப்படிப்பட்ட சாதனையை பண்ண முதல் நாடு அப்படின்னு வரலாற்றுல இடம் பிடிச்சிருக்கு. ஆனா இப்போ japan பந்தயத்துக்கு நாங்க வரலாமா அப்படின்னு இவங்களோட லேண்டரை நிலாவில தரையிறக்கிறதுக்காக களமிறங்கியிருக்காங்க. இப்போ japan மட்டும் அவங்களோட லேண்டரை நிலால வெற்றிகரமா தரையிறக்குனாங்கன்னா நிலால வெற்றிகரமா தரையிறக்குன 6வது நாடு அப்படின்ற பெருமை japanுக்கு கிடைக்கும். வர ஜனவரி 19ஆம் தேதி நிலால தரையிறங்குறதுக்கு பயங்கரமா ரெடி ஆகிட்டு இருக்கு japanோட லேண்டர். இப்போ இந்த நிலைமையில japanோட லேண்டரான ஸ்லிம் கடந்த ஜனவரி 16ஆம் தேதி ADM அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஃபார் moon டிசென்ட் மென்யூவர் அப்படின்ற ஒரு செயல்முறையை வெற்றிகரமா செயல்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா இந்த ஸ்லிம் லேண்டர் பத்தி சொல்லணும்னா, நம்ம இந்தியாவை தொடர்ந்து நிலாவை ஆராய்ச்சி பண்றதுக்காக Japan slim smart lander for investigating moon அப்படின்ற இந்த விண்கலத்தை விண்வெளிக்கு லான்ச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. கடந்த 2023வது வருஷம் japan அவங்களோட இந்த ஸ்லிம் விண்கலத்தை விண்வெளிக்கு லான்ச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தப்போ மோசமான வானிலை காரணமா இந்த விண்கலம் விண்வெளிக்கு போகும் ஆனா போகாது அப்படின்ற மாதிரி மொத்தம் 3 முறை japanோட இந்த ஸ்லிம் விண்கலத்தோட லான்ச்சை ஒத்தி வச்சிருந்தாங்க. கடைசியா கடந்த 2023வது வருஷம் செப்டம்பர் 7ஆம் தேதி இந்த ஸ்லிம் விண்கலத்தை japan வெற்றிகரமா விண்வெளிக்கு லான்ச் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம நிலால இருக்கக்கூடிய பாறைகளை ஆராய்ச்சி பண்றதுல இந்த ஸ்லிம் விண்கலம் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து அடுத்த 4 இல்ல 6 மாசத்துல நிலாவுக்கு இந்த ஸ்லிம் விண்கலம் போய் சேர்ந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதுல இந்த விண்கலத்தோட அடுத்த கட்ட வெற்றியா கடந்த 2023வது வருஷம் டிசம்பர் 25ஆம் தேதி கரெக்டா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இந்த ஸ்லிம் விண்கலம் லூனார் ஆர்பிட்டுக்குள்ள வெற்றிகரமா நுழைஞ்சிருச்சு அப்படின்னு JAXA, அதாவது the Japan Aerospace Exploration Agency announce பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில இப்போ இந்த 2024வது வருஷம் japanோட இந்த slim lander far moon descent manoeuvre அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு செயல்முறையை வெற்றிகரமா செயல்படுத்தியிருக்காங்க. இந்த செயல்முறையை பொறுத்த வரைக்கும் இது நிலால தரையிறங்கிறதுக்கான அதோட வேலையில ஒரு முக்கியமான கட்டமா பார்க்கப்படுது. இந்த ADM இந்த லேண்டரோட பயணத்துல ஒரு முக்கியமான கட்டமா பார்க்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஸ்லிம் லேண்டர் நிலாவை நோக்கி அதோட பாதையை சரியா திசை திருப்புறதுக்கு ஒரு துல்லியமான கண்ட்ரோல் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம japanோட இந்த லேண்டரோட அடுத்தடுத்த தரையிறங்கக்கூடிய முயற்சிக்கு இது சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கா அப்படின்றதையும் உறுதி பண்ணுது. அதே நேரத்துல இந்த 2024வது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் japan இந்த லேண்டரை வெற்றிகரமா நிலால தரையிறக்குனாங்கன்னா இந்த வருஷத்துல முதல் முறையா இந்த சாதனையை பண்ண நாடு அப்படின்ற பெருமை japanுக்கு கிடைக்கும்.